கடவுள் மேலே நம்பிக்கை இருந்தாலும் இல்லைனாலும் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தினமும் அதிகாலையில் மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே உங்களுக்கு முழிப்பு வருதா? உடல் உபாதை, உடல்நலக்குறைவு, இல்லை மனசோர்வு இதெல்லாம் இல்லாதவங்களுக்காக சொல்கிறேன். இயல்பாகவே எவ்வளோ சீக்கிரமாகவும் நான் சந்தோஷமாக படுக்கைக்கு சென்றாலும் தூங்குறதுக்கு விடிய காலையில் நான் சீக்கிரமாக எழுந்துடுறேன் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். அப்படி எழுந்துக்கிறீங்க அப்படின்னா பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்ல வருது, உங்களுக்கான செய்தி என்ன, நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், பாருங்கள் மறக்காமல். இந்த அதிகாலையில் மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே உங்களுக்கு தினமும் நீங்களே அறியாமல் முழிப்பு வருது அப்படின்னு கேட்டால் அதற்கான காரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிரபஞ்சம் உங்களுடைய இணைய முற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அதோடைய வேவ் லென்த்தும் உங்களுடைய வேவ் லென்த்தும் ஒன்றா இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சிக்னல் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக தான் பிரபஞ்சம் இப்படி ஒரு சிக்னலை உங்களுக்கு தருது. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் நம்ம எந்த வேலையை செய்தாலும் அது கண்டிப்பாக நல்லதாக அமையும். எப்படி அக்ஷய திருதி அன்னைக்கு எந்த நம்ம வாங்குகிற பொருட்கள், இப்போ தங்கம் வெள்ளின்னு நம்ம ரொம்பவும் ஆசையாக வாங்குறோம் இல்லையா, எதுக்காக வாங்குகிறோம்? அது பெருகும். அதே மாதிரி தான் இந்த நேரத்தில் நம்ம செய்கிற வேலை கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நமக்கே தெரியாமல் நமக்குள்ளே இருக்க திறமைகளும் வெளிப்படும். நமக்கான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு வரும். இந்த நேரத்தில் தான் நிறைய சாதனை பண்ணவங்க, வாரன் பஃபட், இந்த மாதிரி பில்கேட்ஸ், இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் வந்து அதிகாலையில் தங்களுடைய வேலைகளை செய்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாடலாசிரியர்கள், திரைக்கதை வசனம் எழுதுகிறவங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய பிரபலங்களும் இந்த நேரத்தில் அவங்களுடைய செயலை செய்யும்போது கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விடிய காலையில் எழுந்து நம்ம நம்ம வேலையை நம்ம ரொட்டீனை ஆரம்பித்தோம்னா அந்த நாள் கண்டிப்பாக ப்ரொடக்டிவாக இருக்கும். முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சயின்டிஃபிக்காக பார்த்தாலும் சூரிய உதயத்திற்கு ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் அப்படிங்கிறத நம்ம பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம். அதாவது இந்து மதத்துலேயும் அந்த நேரத்தில் ப்ரேயர்ஸ் பண்ணுறாங்க, தியானம் பண்ணுறாங்க. முஸ்லீம் மதத்துலேயும் பாருங்கள், இப்போ நோன்பு இருக்கவங்கெல்லாம் சஹர் அப்படின்றத அந்த நேரத்தில் பண்ணுவாங்க. கிறிஸ்டியன்ஸ்க்கும் பைபிளில் அந்த நேரத்தில் தொழுதா, அதாவது ப்ரேயர் பண்ணால் இறைவனை சீக்கிரமாக அடையலாம்னு சொல்லியிருக்காங்க. எல்லா மதத்துலேயும் அந்த நேரம் ஒரு புனிதமாக தான் கரு கருதப்படுது. ஆல்ஃபா மனநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்ம மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். நம்ம என்ன நினச்சாலும் நம்மளுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் மூலமாக அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்கிற ஸ்டேட்டு தான் அது. அந்த ஆல்ஃபா மெடிடேஷன் பண்ணால் என்ன எஃபெக்டிவ் பவர் இருக்குமோ அந்த பவர் இந்த நேரத்தில் நமக்கு கிடைக்குமா. அதனால தான் அந்த மார்னிங் நம்ம செய்கிற செயலுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் மோஸ்ட்டாக எல்லா உயிரினங்களும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. சூரிய உதயத்துக்கு அப்புறம் இல்லை சூரிய உதயத்துக்கு கொஞ்சம் முன்னாடி தான் மற்ற உயிரினங்கள் எல்லாம் எழுந்து தங்களுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் எண்ண அலைகள், அதாவது ஒவ்வொருத்தருடைய எண்ண அலைகளுங்க அப்படிங்கிறது வெவ்வேறு வகைப்படும். சிலர் பாசிட்டிவாக யோசிப்பாங்க, சிலர் நெகட்டிவாக யோசிப்பாங்க. நமக்கு பாசிட்டிவான வைப்ரேஷன் கூட இருக்க பீப்புள் கூட இருந்தோம்னா நம்ம லைஃபு ரொம்ப ஹாப்பியாகவும் பாசிட்டிவாக இருக்க மாதிரி இருக்கும். இதுவே நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கவங்க கூட கொஞ்ச நேரம் இருந்தாலுமே என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நம்மளை அறியாமல் நமக்கே ஒரு தாட் வந்துடும். ஆமாம், அதனால தான் இப்போது மற்ற உயிரினங்கள் எல்லாம் ரொம்ப அமைதியாக தங்களுடைய உறக்க நிலையில் இருக்கும்போது நம்ம முழிச்சிட்டு அதுவும் ஆல்ஃபா மெடிடேஷன் பண்ணால் என்ன பவர்ஃபுல்லாக இருக்கும், அந்த மாதிரி ஒரு தருணத்தில் நமக்கு வேண்டிய வேலைகளுக்கான செயலை முதலடி எடுத்து வைக்கிறதும் அதுக்கான சிந்தனைகளோடு செயல்படுறதும் நமக்கு கண்டிப்பாக ஒரு பொக்கிஷம் கிடைச்ச மாதிரி, இன்னும் சொல்லப்போனால் அலாவுதீனோட அற்புத விளக்காவே அது அமையும். நம்ம கேட்குறது நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் கேட்குற விதம் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியம். நம்மளுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன், பாசிட்டிவ் அஃபர்மேஷன், நம்மளுடைய பாசிட்டிவ் மைண்ட் செட். ஆமாம், இத்தனைக்கும் பாசிட்டிவ் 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 சொல்கிறேன் இல்லையா? ஆமாம், நம்மளுடைய நேர்மறையான எண்ணங்களும் சிந்தனைகளும் சரியாக இருந்தால் எதிர்த்த இருக்கவங்களும் பக்கத்தில் இருக்கவங்களும் என்ன சிந்தனையில் இருந்தாலும் சரி, நம்மளுடைய எண்ணங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் அவங்களத டாமினேட் பண்ணி நம்ம நினைக்கிறத கண்டிப்பாக நடக்க வச்சிடும். இதுவே நம்மளது வீக்காக இருந்தால் அவங்களுடைய எண்ணம் நம்மளை டாமினேட் பண்ணிடும். உதாரணத்துக்கு நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, நீங்கள் ஏதோ ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடை வீதிக்கு போங்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே பலதரப்பட்ட கடைகள் இருக்கும். ஆனால் சிலர் வந்து ரொம்பவும் நேர்மறையான எண்ணங்களோடைய கண்டிப்பாக இன்றைக்கி நமக்கு நல்ல வியாபாரம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய வியாபாரங்களை செய்வாங்க. நீங்கள் நினச்சிட்டு போயிட்டு வாங்கணும்னு நினைக்கிறது ஒரு பொருளாக இருக்கும். ஆனால் உங்களை அறியாமலேயே நீங்கள் ஒரு பொருளை வாங்கிட்டு வந்திருப்பீங்க. இதுக்கு காரணம் அந்த வியாபாரத்தை செய்கிறார் இல்லையா, அவர் தன்னுடைய தொழில் நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நிறைய பேர் நம்ம பொருளை வாங்குவாங்க அப்படிங்கிற நேர்மறையான எண்ணம் அவரது ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். அதனால தான் நீங்கள் அவருடைய கடைக்கு போயிட்டு அந்த பொருளை வாங்கியிருப்பீங்க. இதனால அவருடைய வியாபாரம் கண்டிப்பாக நல்லபடியாக இருந்திருக்கும். இதே மாதிரி நம்ம ஒரு வியாபாரம் செய்கிறோன்னு வச்சுக்கோங்க, நம்ம நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பாசிட்டிவ் அஃபர்மேஷனோட நம்மளுடைய எண்ணங்கள், இன்றைக்கி என்னோடய வியாபாரம் சிறப்பாக இருக்கும்பா அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வியாபாரம் சிறப்பாக தான் இருக்கும். இனிமே மூணுலேருந்து அஞ்சு மணிக்கு உங்களுக்கு முழிப்பு வருதுன்னா சாதாரணமாக விட்டுடாதீங்க. கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நேரத்தில் நல்ல சிந்தனைகளை வச்சுக்கோங்க. அப்போது எழுந்து கண்டிப்பாக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அந்த வேலையில் இறங்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக இருக்கும்.